நிறைய விஷயங்களுக்கு ஒரு கான்டெக்ஸ்டே இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ எனக்கு மட்டும் தான் ஃபீல் ஆச்சான்னு தெரியல. ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத எப்போயாவது காட்டியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ஹவுஸ்மேட்ஸும் வந்து என்றைக்கோ நடந்ததை வச்சு பேசுகிறாங்க, நம்மளுக்கு வந்து மண்டையை குழம்பிடுது. இப்போது வந்து Aurora வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ஸ்கோர் பண் ஒரு பாயிண்ட் சொல்லி ஸ்கோர் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. என்ன பாயிண்ட் அப்படின்னா வந்து வீட்டிலேருந்து சொல்லிட்டு, அதாவது வீட்டிலேருந்து பேரண்ட்ஸ் வந்துட்டு போனதுக்கப்புறம் யார் கிட்ட ஒரு நல்ல சேஞ்ச் இருக்குது திடீர்னு அப்படின்னு கேட்கும் போது வந்து Aurora வந்து இல்லை சார், இந்த சேஞ்சஸ் எல்லாம் என்னால் ஈஸியாக அக்செப்ட் பண்ண முடியாது, ஏன்னா இன்னும் வந்து ஒரு சேஞ்ச் நடக்கலைன்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்க எல்லாருமே ஒரு டேமேஜ் கண்ட்ரோலுக்காக வந்து இப்போ வந்து ஒரு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஸ்பாட்லைட்டை வந்து தேடுறாங்க சைலண்ட் ஆனவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியையும் கானா வினோத்தையும் கம்ருதீனையும் மென்ஷன் பண்ணி Aurora வந்து சொல்கிறாங்க. கம்ருதீனை வந்து மென்ஷன் பண்ண ஒரு பாயிண்ட் வந்து Divya கிட்ட வந்து Divya ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, என்கிட்ட வந்து Kamrudin வந்து ஜென்யூனாக வந்து சாரி கேட்டார், எனக்கு அது ரொம்ப ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லி Divyaவே வந்து ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா Aurora கிட்ட எங்கேயோ பேசுகிறப்ப வந்து சொல்லியிருப்பாரு போல் Kamrudin, இந்த மாதிரி Divyaலாம் என் டாப் ஃபைவ் லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாயிண்ட்டை விஜய் சேதுபதி கிட்ட முன்னாடி சொல்லும் போது இந்த மாதிரி Divya கிட்ட சாரி கேட்ட Kamrudin ஆனால் Divya பற்றி என்கிட்ட பேசும்போது அவருக்கு அந்த ஒரு கோவம் போகலையோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கிட்ட முன்னாடி சொன்னோடனே அவருக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பிரேக் விட்டதுக்கப்புறமா வந்து Kamrudin வந்து கேட்குறாரு Divya கிட்ட, நான் உங்ககிட்ட ஜென்யூனாக சாரி கேட்ட மாதிரி இருந்ததா அப்படின்னு சொல்லி, ஆமாம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா வந்து டக்குன்னு வந்து கேட்குறாரு, நான் வந்து எதுக்காக அந்த ஃபைனல்ஸ் ஃபைனல்ஸில் வந்து Divya இல்லைன்னு நான் சொன்னேன் அப்படின்னா இந்த இடத்துல நான் வந்து திருந்திட்டேன், ஸோ நான் திருந்தி நான் ஃபைனல் வரையும் போகிறதுக்கு எனக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறனால நான் அவங்க பேர் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயம் வந்து சொன்னார். அதுக்கப்புறமா இவங்க மாதிரி வந்து நம்ம எஃப்ஜேவை வந்து வெளியே அனுப்பலை அப்படிங்கிற மாதிரி ஏதோ Aurora வை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி பேசும்போது உடனே வந்து இப்போ எதுக்கு எஃப்ஜேவை வெளியே போனதுக்கு Aurora காரணம்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி Divya கேள்வி கேட்க Kamrudin உடனே இருந்துட்டு வந்து இது Aurora உடனே இருந்துட்டு அதான் அவருக்கு வந்து இப்போ என்னை ஹர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோவமாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து பார்வதி வந்து உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது அவங்க வந்து நீ தானடா சொன்ன இந்த ஓட் பேங்க் வந்து அஃபெக்ட் ஆகும்னு என்கிட்ட கூட நீ சொல்லியிருக்கல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாயிண்ட்டை தூக்கிட்டு வேறு, எங்கே பாரு நீ தேவையில்லாமல் உள்ளே வந்து ஸ்கோர் பண்ணாத, நீ ட்ரை பண்ணாத, நீ போய் அங்கே ஓரமாக போய் உட்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல பார்வதி வந்து அந்த இடத்துல எல்லாருமே Kamrudin ஸ்டாப் பண்ண, அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாருமே நாங்கள் ஒரு டாபிக் பேசிகிட்டு இருக்கோம், நீ தேவையில்லாமல் உள்ளே வராத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டு இருந்தது. பட் இதில் இதோட கான்டெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சொதப்பலாக இருந்தது. எனக்கு புரியறதுக்கே நாலஞ்சு வாட்டி பார்த்தோம், இதுதான் எனக்கு புரிஞ்சுது. ஸோ உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.